அனைவருக்கும் வணக்கம். இது Porthozhil. வருகின்ற மே பத்தாம் தேதி தஞ்சாவூர் காவிரி திருமண மண்டபத்தில் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பாக கூட்டரசு கோட்பாடு சிறப்பு மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர், தமிழ் தேசிய தத்துவத்தின் பேராசான் ஐயா பெ. மணியரசன் அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களும் கலந்து கொண்டு எழுச்சி உரை ஆற்ற இருக்கிறார்கள். கூட்டரசு கோட்பாடு என்றால் என்ன, அதன் முக்கியத்துவம் என்ன, இப்போது எதற்காக தேவைப்படுகிறது கூட்டரசு மாநாடு என்பதையெல்லாம் பற்றி தான் இந்த காணொளியில் நாம் காண இருக்கிறோம். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இந்தியா என்ற ஒரு நாடு இல்லை. ஆங்கிலேயர் வருவதற்கு முன்பாக இந்த நாடு பல நூறு சிற்றரசர்கள் ஆளுகின்ற நாடாக, பல ஜமீன்தார்கள் ஆளுகின்ற பகுதிகளை உள்ளடக்கிய நாடாக பிரிஞ்சு கிடந்துச்சு. பிழைப்புக்காக வந்த ஆங்கிலேயர் தான் துப்பாக்கி முனையில எல்லா சிற்றரசர்களையும் வென்று எல்லோரையும் ஒரே கொடையின் கீழ் கொண்டு வந்து இந்தியாங்கிற நாட்டை உருவாக்குனாங்க. அவர்கள் இந்தியா என்ற நாட்டை உருவாக்குனாலும் இந்தியா என்பது எப்போதும் ஒரு நாடாக இருந்ததில்லை. இங்கே பல மொழி பேசுபவர்கள், பல பண்பாடுகளை கடைபிடிப்பவர்கள், பல நிலப்பரப்புகளில் வாழ்பவர்கள், பல பொருளாதார சூழ்நிலைகளில் வசிப்பவர்கள் என இந்த நாடு முரண்பாடுகளாலும் ஏற்ற தாழ்வுகளாலும் நிரம்பி காணப்பட்டுச்சு. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டத்துல மத்திய அரசை கூட்டாட்சி அரசு என்றுதான் அந்த சட்டம் அழைச்சிச்சு. ஃபெடரல் கவர்மெண்ட் என்று அழைக்கப்பட்ட அந்த சட்டம் நாடாளுமன்றத்தை கூட கூட்டாட்சி மன்றம் தான் அழைச்சிச்சு. உச்ச நீதிமன்றம் கூட அந்த சட்டத்தின்படி கூட்டாட்சி நீதிமன்றம், அதாவது ஃபெடரல் கோர்ட் என்றுதான் அழைக்கப்பட்டது. நாடு முழுக்க இருந்த ரயில்வே நிறுவனம் கூட கூட்டாட்சி ரயில்வேஸ், ஃபெடரல் ரயில்வேஸ் என்றுதான் அழைக்கப்பட்டன. ஆனால் சுதந்திர இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டம் கூட்டாட்சி என்ற சொல்லை வேண்டுமென்றே பயன்படுத்தாமல் உள்நோக்கத்தோடு நீக்கியதன் விளைவுதான் இன்னைக்கு நாம சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முதல் பிரிவு இந்தியா என்ற பாரத் மாநிலங்களின் ஒன்றியமாக இருக்கும் என்று கூறுகிறது. அதாவது யூனியன், ஒன்றியம்னா யூனியன். ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட கூட்டாட்சி இது ஃபெடரல் என்பது அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல பயன்படுத்தப்பட்ட ஃபெடரல் என்ற சொல் இதுல இல்ல. ஏனெனில் கூட்டாட்சி என்ற சொல்லால் மாநிலங்கள் பிரிந்து போகின்ற அபாயம் இருக்கின்றன என்பதை கருதி யூனியன் என்ற சொல்லை அரசியலமைப்பு சட்டத்தில் பயன்படுத்தியதாக சட்ட அறிஞர்கள் கூறுகிறார்கள். அரசியல் நிர்ணய சபையின் தலைவர், அரசியல் சட்டத்தை இயற்றிய குழுவின் தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இது பற்றி அரசியல் நிர்ணய சபையில் பேசிய போது, இந்தியா ஒரு கூட்டாட்சியாக இருந்த போதும் அது மாநிலங்கள் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் விளைவு கிடையாது. அதனால் எந்த மாநிலத்திற்கும் பிரிந்து போகின்ற உரிமை கிடையாது என நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். இந்த கூட்டாட்சி என்பது ஒரு யூனியன், இது அழிக்க முடியாதது என்பதை நான் தெளிவாக சொல்லிவிடுகிறேன் என்று விளக்கம் கொடுத்தார். இது போன்ற உரையாடல்கள் நடந்து கொண்டிருந்த போது பாகிஸ்தான் பிரிவினை அப்போது பெரிதாக பேசப்பட்ட காலம். எனவே பிரிந்து போகும் உரிமை என்பது மாநில அரசுக்கு இருக்கக்கூடாது என்பதால் அதை கூட்டாட்சி அரசாக உருவாக்காமல் யூனியன் அரசாக உருவாக்கியதன் விளைவைதான் நாமெல்லாம் இன்னைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். முதன் முதலாக அரசியல் நிர்ணய சபையில் இந்தியாவை ஃபெடரல் யூனியன் என்று அழைக்க வேண்டும், அதாவது கூட்டாட்சி அரசுகளின் ஒன்றியம் என அழைக்க வேண்டும் என திருத்தத்தை கொண்டு வந்தவர் கே டி ஷா என்பவர். அந்த திருத்தம் அரசியல் நிர்ணய சபையால் நிராகரிக்கப்பட்டுச்சு. அடுத்ததாக சென்னை மாகாணத்தை சேர்ந்த முஸ்லிம் லீக் உறுப்பினரான மெகபூப் அலி பெய்க் சாஹிப் பகதூர் என்பவர் யூனியன் என்ற வார்த்தையை நீக்கிவிட்டு கூட்டாட்சி என்ற வார்த்தையை சேர்க்க வேண்டும் என அவரும் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தார். அதாவது ஒரு அமெண்ட்மெண்ட்டை அவரு கொண்டு வந்தார். நமது அரசு ஒரு கூட்டாட்சி அரசாங்கமாகத்தான் இருக்க வேண்டுமே ஒழிய அது ஒரு யூனியன் அரசாங்கமாக இருக்கக்கூடாது என்று நீங்கள் கருதினால் வருங்காலத்தில் எந்த ஒரு பதவி, எந்த ஒரு உறுப்பு அரசும் பாசிச சர்வாதிகார அரசாகவும் அந்த பதவியை பயன்படுத்துபவர்கள் பாசிசவாதிகளாகவும் மாறுவதை நீங்கள் தடுக்க விரும்பினால் யூனியன் என்ற சொல்லை மாற்றி கூட்டாட்சி என்ற சொல்லை பயன்படுத்துவதுதான் சரியானதாக இருக்கும் என்று அவர் தெரிவித்தார். இப்போது அதுதானே நடந்துகிட்டு இருக்கு. மத்தியில ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தான் விரும்புகின்றவற்றையெல்லாம் சட்டமா ஏற்றிக்கொண்டு அதை மாற்றிக்கொண்டு ஏறக்குறைய ஒரு சர்வாதிகார ஆட்சியை போலத்தான் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்திய மக்கள் எல்லாம் கூடி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்படுத்தி இந்தியாங்கிற நாட்டை உருவாக்கி நாம் ஆண்டு கொண்டிருக்கிறோம் என்பதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை. ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தும் உரிமை எந்த ஒரு மாநில அரசுக்கும் கிடையாது என்பது மட்டுமல்ல, எந்த ஒரு தீர்மானத்தையும் மாநில அரசு நிறைவேற்றிவிட்டு அதை நிறைவேற்ற மத்திய அரசைத்தான் கெஞ்ச வேண்டும் என்கின்ற நிலைமை இப்போதும் எப்போதும் இருக்கிறது. அப்படின்னா மாநில அரசுக்கு என்னதான் அதிகாரம்? பொதுப்பட்டியல், மாநில பட்டியல் என்றெல்லாம் ஏதோ சொல்றாங்களே, இதுவெல்லாம் என்ன என்பதை பற்றியெல்லாம் இப்ப நாம பார்ப்போம். மத்திய அரசு அதிகாரம் கொண்டிருக்கின்ற நாட்டின் பாதுகாப்பு, நாணய செலாவணி, அஞ்சலகம், பிற நாடுகளோடு ஒப்பந்தம் செய்து கொள்வது போன்றவையெல்லாம் மத்திய அரசு பட்டியல்.
இந்த மத்திய அரசு பட்டியலிலே இது போன்று தொண்ணூத்தி ஏழு விதமான அதிகாரங்களும், மாநில அரசு பட்டியலில் ஏறக்குறைய அறுபத்தி ஆறு அதிகாரங்களும், பொதுப்பட்டியலில் நாற்பத்தி ஏழு அதிகாரங்களும் முன்னர் இருந்தன. இப்போது பொதுப்பட்டியல் என்பது மத்திய அரசு மாநில அரசு ஆகிய ரெண்டுமே உரிமை பெற்ற தெளிவான அதிகாரங்களைத்தான் பொதுப்பட்டியல்னு நாம அழைக்கிறோம், அதாவது கன்கரண்ட் லிஸ்ட். இந்த பொதுப்பட்டியல் என்பது மத்திய அரசு மாநில அரசு ஆகிய இரண்டுமே உரிமை பெற்ற பொதுவான அதிகாரங்களைத்தான் பொதுப்பட்டியல்னு நாம் அழைக்கிறோம், அதாவது கன்கரண்ட் லிஸ்ட். இந்த பொதுப்பட்டியல் என்பது ஏறக்குறைய மத்திய அரசு அதிகாரம் பெற்ற பட்டியல் தான். ஏனெனில் பொதுப்பட்டியலின் கீழ் மாநில அரசுகள் சட்டங்களை ஏற்றிவிட்டு குடியரசுத் தலைவரின் கையெழுத்தை பெறுவதற்கு கோப்பினை அனுப்பி வைக்க வேண்டும். குடியரசுத் தலைவர் மத்திய அரசோட பிரதிநிதி. மத்திய அரசு கையெழுத்து போட சொன்னா போடுகிற அளவிற்கு தான் அவருக்கு அதிகாரம். ஒருவேளை குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டு விட்டாலும் மத்திய அரசு விரும்புனுச்சுன்னா நாடாளுமன்றத்துல வேற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து மாநில அரசு இயற்றிய சட்டத்தை திருத்தவோ அல்லது செல்லாமல் ஆக்கவோ முடிகிற துயரமான சூழ்நிலை இருக்கு. ஆழமா பார்த்தா இந்த பொதுப்பட்டியல் என்பது மத்திய அரசோட பட்டியல் தான். அதில் மாநில அரசுக்கு இருக்கும் உரிமை என்பது ரொம்ப ரொம்ப குறைவானது. இதைத்தான் அன்றே உணர்ந்த அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர் கே சந்தானம் என்பவர் இன்னும் பத்து அல்லது பதினஞ்சு ஆண்டு காலத்துல பொதுப்பட்டியல் என்பது மத்திய அரசின் பட்டியலாக மாறிவிடும், அந்த அபாயம் இருக்கிறது என்று சொன்னார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய பிதாமகர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சட்டம் இயற்றும் அதிகாரத்தை பொறுத்தவரையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மாநிலங்கள் மத்திய அரசை நம்பி இருக்கவில்லை. இந்த விஷயத்தில் மத்திய அரசும் மாநிலங்களும் சம அந்தஸ்து கொண்டவைகளாக இருக்கின்றன என்று அவர் சொன்னார். The states in our constitution are in no way depend upon the centre for their legislative authority. The centre and state are co-equal in this matter என்று அவர் சொன்னார். ஆனால் உண்மை அப்படியல்ல. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு இருநூத்தி ஐம்பதின் படி நாட்டில் நெருக்கடி நிலவுவதாக குடியரசுத் தலைவர் பிரகடனம் வெளியிட்டு விட்டால் மாநில அரசின் பட்டியலில் உள்ள எந்த ஒரு விஷயம் குறித்தும் நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றலாம்னு இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறின் படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசை குடியரசுத் தலைவர் தனது ஆணை மூலம் கலைக்கலாம். அதற்கான அதிகாரத்தை இந்த சட்டப்பிரிவு அவருக்கு வழங்குகிறது. மேலும் இந்த சட்டப்பிரிவின் பி அடிப்படையில் மாநிலங்களில் குடியரசுத் தலைவர் ஆட்சி ஏற்படுகிற போது மாநில பட்டியல் நாடாளுமன்றத்தின் கைக்கு போய்விடுகிறது. அப்போது மாநில அரசு என்பது மத்திய அரசின் கிளையாக இருக்கும் வரை பதவியில் இருக்கலாம் தான். மக்கள் நலனுக்காக தன்னிச்சையாக எதுவும் செய்ய முடியாது என்பதுதான் இப்போ நமக்கு தெரிய வந்திருக்கிற உண்மை. மேலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு இருநூத்தி ஐம்பத்தி மூணின் படி வெளிநாடுகளுடன் மத்திய அரசு செய்து கொள்கின்ற ஒப்பந்தத்தை நிறைவேற்றவும் நாடாளுமன்றம் மாநில அரசின் அதிகார பட்டியலில் கை வைக்கலாம் என்ற அதிகாரத்தை வழங்குது. இதன்படி உலகமய கார்ப்பரேட் நிறுவனங்களுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்திற்காக மாநில அரசின் கொள்கை முடிவுக்கு எதிராக, மாநில அரசின் நலன்களுக்கு எதிராக மாநில அரசு உட்பட்ட நிலப்பகுதியில் எந்த ஒரு திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்ளவும் மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கு. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, மீத்தேன் எரிகாற்று திட்டம், இன்னும் பல வகையான கனிம வளங்களை கொள்ளையடிக்கின்ற திட்டம், இது எல்லாம் இப்படிதான் மத்திய அரசு நம்மை ஏமாற்றி நடத்தி கொண்டிருக்கிறது. பிரிவு இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நாட்டு நலன் கருதி மாநில அரசின் பட்டியலை மத்திய அரசு எடுத்துக்கொள்ள முடியும் என்ற அதிகாரத்தை வழங்குகிறது. இந்த சட்டப்பிரிவுகளை எல்லாம் காணும்போது மாநில அரசு என்பது ஒரு பொம்மை அரசு மட்டுமல்ல, மாநில அரசுக்கு எந்த ஒரு தனிப்பட்ட அதிகாரமும் கிடையாது. அப்போ மாநில அரசு பட்டியலில் உள்ள அறுபத்தி ஆறு அதிகாரங்கள் எது குறித்து என்பதையெல்லாம் பார்க்கிறப்போ அதில் முப்பது அதிகாரங்கள் முக்கியத்துவம் இல்லாத வெறும் போலீஸ் கடமைகளை பற்றி பேசுகிறது. மற்றும் இந்த இருபத்தி ரெண்டு அதிகாரங்கள் வரி விதிப்பு பற்றி பேசுகிறது. மிச்சம் பதினாறு அதிகாரங்கள் இந்த வளர்ச்சி பணிகளை பற்றி பேசுகிறது. அதாவது நிலங்களில் பயன்படுத்தப்படும் ஆஹ் இந்த மாநிலங்களில் பயன்படுத்தப்படுகிற அதாவது மாநிலங்களில் பயன்படுத்தப்படுகிற எடைகள் மற்றும் அளவுகள், அப்புறம் திரைப்படங்களை பற்றியவை, அப்புறம் மார்க்கெட்டுகள் சந்தைகளை பற்றியவை, கால்நடைகள் அத்துமீறி நுழைவதை தடுக்கும் அடைத்து வைக்கும் அந்த பட்டி பற்றியவை, சூதாட்டம் பற்றியவை, பிணத்தை புதைப்பது இடுகாடுகள் பற்றியவை, மாற்றுத்திறனாளிகள் போன்ற முடியாதவர்களுக்கு நிவாரணங்கள் அளிப்பவை, சாலை போடுவது, குளம் வெட்டுவது, உள்ளாட்சி நிர்வாகம் போன்ற வலிமையற்ற அதிகாரங்கள் தான் மாநில அரசு பட்டியலில் பெரும்பாலும் இருக்கின்றன. வலிமையான தொழில்துறை கூட மாநில அரசு பட்டியலில் இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் அனைத்து தொழில்துறையும் மாநிலங்களின் பட்டியலில் மாநிலங்களுக்கு கீழே தான் இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அக்டோபர் முப்பத்தி ஓராம் நாள் நாடாளுமன்றத்துல ஒரு சட்டத்தை ஏற்றி பொது நன்மை காரணமாக முப்பத்தெட்டு விதமான அறுபத்தைந்து தொழில்களை மத்திய அரசு அபகரித்து கொண்டது. பிளேடு, சோப்பு, காலணி, பிளாஸ்டிக் செய்யும் தொழில்கள் கூட செய்வதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் கிடையாது. சாதாரண ஒரு பிளேடு தயாரிக்க கூட மாநில அரசுக்கு அதிகாரம் கிடையாது. மாநில அரசின் பட்டியலிலிருந்து கல்வி இப்போது மத்திய அரசு பட்டியலுக்கு மாற்றப்பட்டதன் விளைவுதான் நீட் போன்ற அபாயங்கள் தமிழ்நாட்டை சூழ்ந்து இருக்கின்றன. ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மொழி என்கின்ற கொள்கையை நிலைநாட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் வலிமையற்ற பகுதிகளை வைத்துக் கொண்டுதான் மத்திய அரசு தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சு கொண்டிருக்கு. நாடு முழுக்க ஒரே தேர்வு என்ற நிலைக்கு கொண்டு வந்துவிட்ட மத்திய அரசு இப்ப நாடு முழுக்க ஒரே தேர்தல் என்பதையும் கொண்டு வருவதற்கு மத்திய அரசு முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற பல்வேறு விதமான சட்ட பிரிவுகள் தான்.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னின் படி இந்தி மொழியை வளர்ப்பதற்கும் பரப்புவதற்கும் குடியரசுத் தலைவர்கள் கட்டளை பிறப்பிக்கலாம் என்று இருக்கிறது. இதனால் தமிழ் போன்ற தனித்துவமான மொழிகளுக்கு என்னைக்குமே ஒரு பெரிய ஆபத்து நிலவி கொண்டிருக்கிறது. மேலும் பிரிவு முன்னூத்தி நாற்பத்தி நாலு உட்பிரிவு ஆறின் படி இந்தி மொழி ஆட்சி மொழியாவது பற்றி நாடாளுமன்றத்தின் ஆட்சி மொழி கமிஷன் அளிக்கும் சிபாரிசுகளை நடைமுறைப்படுத்துவதற்காக குடியரசுத் தலைவர் கட்டளைகளை பிறப்பிக்கலாம் என்ற பிரிவும் இருக்கிறது. மேலும் மாநில அரசின் அதிகாரத்தை கட்டுப்படுத்த ஏற்கனவே இங்கே ஒரு ஆளுநர் பதவி இருக்கு. அதோட மட்டும் இல்லாம இப்போ ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற பல சர்வீஸுகளை உருவாக்கி மத்திய அரசு மாநிலங்களின் மீது திணிக்கும் வசதி என ஏராளமான அதிகாரங்களை மத்திய அரசு தன் கையில வச்சிருக்கு. இந்தியாங்கிறது ஒரு தேசம் இல்லை. இந்தியாவில் எங்கு தேடி பார்த்தாலும் ஒரு இந்தியரை கூட பார்க்க முடியலன்னு சொல்றாரு எல்லை காந்தி என அழைக்கப்பட்ட கான் அப்துல் கபார் கான். ஏனெனில் ஏனெனில் இந்தியாங்கிறது பல தேசங்களின் ஒன்றியம். இங்கே பல தேசிய இன மக்கள் பல பண்பாடு, கலாச்சார, பல மொழிகளோடு பல பொருளாதார சூழ்நிலைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்தந்த இனத்து மக்கள் அந்தந்த நிலம் சார்ந்து வளம் சார்ந்து சட்டங்களை ஏற்றிக்கொள்ளவும் சுதந்திரமாக வாழவும் ஒரு கூட்டரசு கோட்பாடு என்று சொல்லப்படுகின்ற உண்மையான கூட்டாட்சி முறை இந்தியாவில் ஏற்பட வேண்டும். இந்த விழிப்புணர்வு கூட நமக்கு இப்ப ஏற்பட்டிருக்கிற நீட்டு தேர்வு, தமிழக வளங்கள் கொள்ளையடிக்கப்படுதல், காவிரி நதிநீர் சிக்கல் போன்ற பல பிரச்சனைகளால் நமக்கு ஏற்பட தொடங்கி இருக்கு. இது நாடு முழுக்க பரவி உண்மையான கூட்டரசு கோட்பாடு கீழ் மத்திய அரசு அமைவதற்கான திருத்தங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் வருகின்ற மே பத்தாம் தேதி தஞ்சாவூர்ல தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் கூட்டரசு கோட்பாடு சிறப்பு மாநாடு நடைபெற இருக்கு. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மாநாட்டில் நாம் அனைவரும் தமிழர்களாக ஒன்று சேர்ந்து கலந்து கொண்டு நமது உரிமைகளை காக்க, களவு போன நமது உரிமைகளை மீட்க நாம் தொடர்ந்து போராட வேண்டிய சூழல்ல இருக்கிறோம். இந்த கூட்டரசு கோட்பாடு சிறப்பு மாநாட்டை அடிப்படையில ஒரு மிக முக்கியமான ஹேஷ்டேக்கை தமிழ் தேசிய பேரியக்கம் வெளியிட்டிருக்கு. அதன் பெயர் hashtag make India full federation. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தஞ்சையில் சந்திப்போம்.